முதல் படை வீடான Tiruparankundram மலை உச்சி தீபத்தூண்ல karthigai மகாதீபம் ஏற்றாத விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துச்சு. தமிழக அரசு ஹைகோர்ட் உத்தரவை மதிக்காம கடைசி வரை தீபம் ஏத்தவே இல்லை. திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தணும்னு தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்நிலையில Tiruparankundram ஊர் மக்கள் தமிழக அரசை எதிர்த்து ஒரு அதிரடி முடிவுல இறங்கியிருக்காங்க. தீபத்தூண்ல தீபம் ஏத்தியே ஆகணும்னு ஊர் மக்கள் முடிவு பண்ணிருக்காங்க. இதுக்காக நாளைக்கு உண்ணாவிரத போராட்டம் நடத்த போலீசார்கிட்ட அனுமதி கேட்டாங்க. ஆனா போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கல. இதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட் madurai கிளையில வழக்கு தொடரப்பட்டது. வழக்க விசாரிச்ச நீதிபதிங்க நாளைக்கு உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி கொடுத்திருக்காங்க. முறையான பாதுகாப்பு நிபந்தனைகளுடன் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஓட்டு வங்கிக்காக தமிழக அரசு தீபம் விவகாரத்தை பயன்படுத்துறதா Tiruparankundram மக்கள் சரமாரி கேள்வி கேட்டாங்க. இந்நிலையில Tiruparankundram மக்கள் உண்ணாவிரதத்துல குதிச்சிருக்கிறது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.